அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த பன்னிரெண்டாவது நூற்பாவில் அடுத்து என்ன செய்ய சொல்கிறார் அப்படின்னு பார்ப்போம். முன்னாடி தாமரை நீர் தண்ணீர் மேலே இருக்கிறது மாதிரி நாம் இருக்கணும்னா அவங்க கூடலாம் பழகணும் அப்படின்ற மாதிரி முறை சொன்னார். இறைவன் பொதுவாகவும் சிற சிறப்பாகவும் விளங்கி நிற்கக்கூடிய இடமாக அடுத்தது சொல்கிறார். இந்த உடலை வைத்திருப்பதால் நமக்கு அந்த மலம் இன்னும் நீங்கலை. ஸ்தூலமாக, சூக்குமமாக, அதிசூக்குமமாக மலம் பிடித்திருப்பவர்கள்னு ஏற்கனவே நாம் படிச்சிருக்கோம். சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். நாம் இன்னமும் சகலர் ரேஞ்சு, நமக்கு மும்மலங்களும் இருக்குதான், சகலர் ரேஞ்சில் தான் இருக்கும். அப்போ நாம் விஞ்ஞானகலராக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் நாம் விஞ்ஞானகலர் இல்லை, அது நிதர்சனம். ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தில் மெய்கண்ட நாயனார் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இறைவனை இரண்டு இடங்களில் கண்டு தொழு அப்படின்னு சொல்கிறார். இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் வியாபித்திருக்கின்றான், எங்கும் இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள். அது என்ன ரெண்டு இடத்துல மட்டும் பார்த்து சொல்கிறீங்க, அது வந்து சரியான விஷயம் இல்லையே அப்படின்ற ஒரு தாட்டு நம்மளுக்கு வர சொ வரும். இப்போ உண்மையான ரீசன் அந்த தாட்டும் கரெக்டு தான். பட் அந்த தாட்டுக்கு வந்து வர வேண்டியவங்க யார் அப்படின்னு கேட்டால், மலங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மூவினைகளும் நீங்கியவர்களுக்குத்தான் இது. மூவினைகளும் நீங்கினவங்க கடைசி ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு இந்த நிலை. ஆனால் பிகினிங் ஸ்டேஜிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக வேண்டியவங்களுக்கு போக வேண்டியவங்களுக்கு இரண்டு இடங்களில் கண்டு தொழு அப்படின்றார். இரண்டு இடங்களில் கண்டு தொழு அப்படின்றார். அது எது அந்த ரெண்டு இடம்னா, கோவில்களிலும் கோவில்களில் உள்ள திருமேனியையும் கண்டு தொழு அப்படின்றார். இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று மறையும் என்கின்ற உண்மையை உணர்த்திய மெய்கண்ட நாயனார் இதையும் சொல்றார். இது ஏற்றுக்க முடியாது இல்லை, சுட்டி அறியக்கூடிய பொருள் அழிஞ்சிருமே, அப்போ நான் போய் எப்படி கல்லையும் இதையும் கும்பிட முடியும் அப்படின்னு கேட்டால், இது உனக்கில்ல சாமி, நீ சகலர், உனக்கு இன்னும் உலக வாழ்க்கை இருக்குது, மும்மலங்கள் இருக்குது, உனக்கு வந்து ஸ்தூலமாக பிடித்திருக்கு, உனக்கு சூக்குமமானா நீ அடுத்த நிலைக்கு வருவ, அதிசூக்குமமானாதான் நீ அணைந்தோர் மாதிரி ஆகுவ.
அப்போ உனக்கு எந்த நிலையில் இருக்கோ அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கோவில்களிலும் இருக்கிற இதில் பண்ணணும். ஏன் அப்படின்னா உன்னால் வந்து திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி பார்க்க முடியாது. அது என்ன திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி பார்க்க முடியாது நம்மளால் அப்படின்னா, கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று அப்படின்னு. கறந்த பாலினுள் இருக்கக்கூடிய அடுத்த ப்ராசஸ் தயிர், அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வெண்ணெய் நெய்யின்ற விஷயம் நாம் பார்க்குற நமக்கு தெரியாது. ஆனால் அடியார்களுக்கு அதுதான் தெரியும். உள்ளே இருக்கக்கூடிய நெய் தான் அவங்க பார்வையிலே தெரியும். நமக்கு அந்த பார்வை கிடையாது. நம்மை பொறுத்த வரைக்கும் என்னதான் முயற்சி செய்தாலும் நாம் பாலாக தான் பார்க்கணும், பார்ப்போம். அதனால தான் சிவமாக சார்ந்திருங்க சார்ந்திருங்க சார்ந்திருங்கன்னா சார்ந்திருக்கும் போது மட்டும்தான் அது மாறும். அப்போ ஒரு தயிரை காமிச்சா நெய்யை பார்த்துடலாமான்னா பார்த்துடலாம். ஏன்னா தயிர் காமிக்கும் போது தயிரில் வந்து மேலே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இடத்துல சில சில வெண்ணெய் துளிகள் இருக்கிறத நம்மளால் காண முடியும். ஆக அடுத்த ப்ராசஸ் நெய்யின்றதை அதில் பர்ஃபெக்டாக நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த பிகினிங் ப்ராசஸில் வந்து பாலுக்கு அப்புறம் தயிர்ன்றது நமக்கு தெரியாது. பால் தனி தயிர் தனின்ற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஓ, இந்த விளக்கம் நமக்கு சரிவர எப்போ தெரியும்னா தயிரை பார்த்தா தான் தெரியும். அப்போ தயிராக பார்ப்பதற்காகத்தான் கோயில்களிலும் திருமேனிகளையும் வணங்கு அப்படின்னு. அதுதான் தயிர். அதுக்கப்புறம் நெய் தான் இருக்குன்றதை நீ உணரணும் அப்படின்னா அதற்குண்ட உள்ள இருக்க உண்டான விஷயங்களும் அதற்கு உண்டான இறைத்தன்மையும் அங்கே இருக்குது. அதுதான் இறைவன். அங்கே தான் நெய்யும் இருக்குது மெய்யும் இருக்குது அப்படின்னு நீ கோயில்களை பண்ணு. கோயிலுக்கு வெளியே இருக்கிறது கல், கோயில் இறைவன், கோயிலுக்குள்ளே இருக்க மேனி இறைவன் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு நீ அதை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைக்கு உன்னை நீ உயர்த்தி கொள். முதல் வழிபாடாக கோயிலுக்கு சென்று திருமேனி வழிபாடு. நீ ஒரு உலோகத்தால் ஆன ஒன்றை பார்த்தாலும் அங்கிருப்பதும் இறைவனே அப்படின்ற ஒரு நிலையை நீ உணரணும். ஏன்னா இப்போ சிவவாக்கிய சித்தரும் சரி அகத்தியரும் சரி இந்த கதையெல்லாம் கிடையாது, உண்மை கிடையாதுன்னு அவங்களும் சொல்லியிருப்பாங்க. கலியுகம் தான் பிறக்கணும்னு, ரா அதுக்கு முன்னாடி ராவணன் தான் பிறந்தான்னு, ராவண ராமன் தான் அழிச்சான்னு ஒரு கதை கட்டுவார்கள் என்றெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. கலியுகத்தில் கல்லையும் செம்பையும் கழுவுவார்கள்னு. இது என்னன்னா நமக்கு நாம் வந்து முதல்ல தெளிவாயிடும். செய்வாங்கன்றது அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை நம்ம செய்கிறோம். எதற்காக செய்கிறோன்னு தெரியாமல் செய்கிறோம். அதுதான் கடவுள்னு நூறு சதவீதம் நம்பி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கோயிலுக்கு போய் ஒரு அம்மன் கோயிலுக்கு வணங்கினோம்னா நாளைக்கு அம்மன் அந்த உள்ளே இருக்கிற அந்த பெண் உருவத்தில் நம்ம வச்சுருக்கோம்னா நாளைக்கு நம்ம வீட்டு வாசலில் ஒரு பெண்ணாக வந்து நிற்கும். நமக்கு எப்போ பார்த்தாலும் அந்த ராமநாராயணன் படத்தில் காமிக்கிற மாதிரி பட்டுப்புடவை கட்டிட்டு கையில் ஒரு சூளை வச்சுக்கிட்டு நிறையா நகை போட்டு நடந்து வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இறைத்தன்மையாக, அதாவது வந்து பாலை தயிராக மாற்றின இடம் கோயில். கோவில் தயிர் தான், அங்கே தான் நெய் இருக்குது.
பாலுக்குள்ள நெய் இருக்கு, அதை காண்பவர்களுக்குத்தான் பாலுக்குள்ள நெய். அப்ப இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்க. உலக வாழ்க்கையில் இருக்கிற நாம் வந்து ஒரு தாய் பாசத்தை எல்லா தாய்கிட்டுமே காண முடியாது. ஆனால் ஒரு கோயிலில் அந்த தாய் பாசத்தை காண முடியும். வள்ளலாரும் ஆதி சங்கராச்சாரியாரும் பெரிய மகான்களும் தாய் தந்தை இறப்பை வந்து தவற விடக்கூடாது, நான் இங்கே தான் அவங்களுக்கு செய்வேன், அது அதை சார்ந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆன்மீகம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த நிலை வந்து நாம் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா அதை வேறெங்கும் பெற முடியாது, இது ஒன்று தான். வேறெங்கும் பெற முடியாது, இது மட்டும்தான். வேற எங்கேயும் இதை பெற முடியாது. ஒரு இடத்துல மட்டும்தான் பெறலாம், இரண்டு இடத்துல தான் பெறலாம். அம்மா வேற, சித்தி வேற தான். அப்போ தயிர் பார்த்துட்டு தயிருக்குள்ளே நான் நான் வந்து அம்மா சித்தி பெருமா எல்லாமே எங்கள் அம்மா தான் அப்படின்னா எல்லாமே உங்கள் அம்மா தான். உறவு முறைகளில் அவர்கள் அனைவரும் உனக்கு தாய், தாய் ஸ்தானத்தில் உடையவர்கள். ஆனால் தாயும் தந்தையும் வேற. அம்மையப்பனாக அவர் காட்சி கொடுத்ததுக்கு காரணம் அதான். அம்மையப்பன் என்பவர் அவர் மட்டும்தான். பெருமாளும் மகாலட்சுமியும் அம்மையப்பர் கிடையாது இல்லையா? அவர்கள் இவர் மைத்துனர்கள். அவர் அழிக்கும் கடவுள், இவர் காக்கும் கடவுள். அப்போ பிரம்மனும் சரஸ்வதியும் அம்மையப்பர் என்ன சொல்ல, ரெண்டு பேரும் அவங்களும் ஜோடியாக தானே இருக்காங்க. முருகனையும் அம்மையப்பன். ஆக இந்த ஒரு சுக்கும ரகசியம்தான், இந்த ஒரு ரகசிய விஷயம்தான் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நாம் பால் தயிரை உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். பால்லேருந்து தயிரை பார்க்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். அதுக்காக மெய்கண்ட நாயனார் என்ன சொல்கிறாருன்னா, தயவு செய்து கோயிலுக்கு போயிடும். கோயிலில் போய் உட்கார்ந்து சிவனே என்று இருக்கும்போது கோவிலையும் வணங்கு, கோவிலில் இருக்கிற திருமேனியும் வணங்கு, எந்த கோயிலுக்கு போனாலும். இதுதான் நம்ம கொண்டு வந்த உருவ வழிபாட்டின் ஒரு சாராம்சம். அதை கடைசி வரைக்கும் ராமநாராயணன் படத்தில் வரா மாதிரி வந்து தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தாட்லேயே நம்ம என்ன பண்ணணும், அகைன் வந்து நமக்கு நடக்கிறதெல்லாமே இறைத்தன்மைன்னு நினச்சிக்கிட்டு மாயைக்குள்ளே வெளியே பிர வெளி பிரபஞ்சத்திற்கு போகாமல் இந்த உலகாயுத பிரபஞ்ச வாழ்க்கையில் நம்ம மாயையிலே மிதக்கிறோம். நமக்கு நடக்கிறது இறைவன் செய்கிறார். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களை சாமி கும்பிட்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அந்த லிங்கத்தை தரிசனம் செய்கிறீர்கள் என்றால் இந்த தரிசனம் செய்யக்கூடியதை நடத்தியது இறைவன். அவருக்கு உருவம் கிடையாது, அவர் எங்கேயோ இருக்கார். இன்னைக்கு நீ இங்கே தரிசனம் செய்யணும்னு போனால் உனக்கு தரிசனத்தை தந்தார்.
அவ்வளோதானே தவிர உள்ளே இருக்கிற இறைவன் கைலாயத்தில் இருக்கிற ஈஸ்வரன் மீன் பண்ணி அவரு தான் நமக்கு செஞ்சாருன்ற அந்த தாட் ப்ராசஸுக்கு போனோம்னா மாயில திரும்ப மாட்டோம். நாம் சகலராக இருந்து பிரளயகலராக மாறி விஞ்ஞானகலராகி பாலிலிருந்து தயிர் உள்ளதான் இருக்கின்றத ஞானத்தை நாம் அடைவதற்கு நாளாக கூட இருக்கும் அவரவர்கள் வினைப்படி. அதனால் வந்து அந்த அளத்தையும் இப்பயே நீக்கினா மட்டுமே அடுத்த நிலை. அதற்காக இரண்டு வழிபாடு செய்யுங்கள், கோவிலுக்கு செல்லுங்கள், அங்கிருக்கும் திருமேனியை வணங்குங்கள் அப்படின்றார். அடுத்தடுத்து என்ன சொல்றாருன்றதை பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.